Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் அமுக்கு முட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்பைசஸ் பார்த்தாச்சு. இப்போ நான் பத்து முட்டையை அவிச்சி தோல் உரித்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி அதோட ஷெல்லெல்லாம் நல்லா பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம முட்டையில் கட்ஸ் போடணும். இந்த மாதிரி பொறுமையாக முன்னாடி பக்கமும் பின்னாடியும் இந்த மாதிரி கட்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு பக்கமும் நாலு கட்ஸ் இல்லைன்னா அஞ்சு கட்ஸ் போட்டுக்கோங்க. நம்ம கட்ஸ் போடும் போது ரொம்ப டைட்டாக போட்டுறக்கூடாது, நம்மளுக்கு முட்டை வந்து உடஞ்சி வந்துடும். இந்த அளவுக்கு போட்டால் போதும். நான் வந்து அந்த வெள்ளை கருவில் மட்டும்தான் கட்ஸ் போட்டுட்டு இருக்கேன். இந்த மாதிரி கட்ஸ் போட்டால் போதும், மஞ்சள் கருவில் போட தேவையில்லை. முட்டையை அவிச்சிட்டு அதோட ஷெல்லை வந்து உரிக்கும் போது முட்டை ஒழுங்காக உரிக்க வராது. நாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து அரை மணி நேரம் வெளியில் வச்சதுக்கப்புறமா முட்டையை அவிச்சிட்டு முட்டையை உரித்து பாருங்கள், எந்த டேமேஜும் இல்லாமல் வரும். அவ்வளோதான். இப்போ நான் பத்து முட்டை எடுத்திருந்தேன். பத்து முட்டையிலையும் நான் கட்ஸ் போட்டுட்டேன். இப்போ ஒரு கடாயில் நல்லா ஹீட் ஆனதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச பிராண்ட் எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த எல்லா மசாலாவையும் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நாம் இந்த மசாலாவை சேர்க்கும் போது மறக்காமல் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இல்லாட்டி நம்மளுக்கு மசாலாலாம் சீக்கிரம் கரைஞ்சிரும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அவிச்சி கட் பண்ணி வச்சுருந்த முட்டையை ஒன்று ஒன்றா இந்த மசாலா கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாலாம் முட்டை கூட நல்லா கோட் ஆகுற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நான் இது வரைக்குமே நான் ஸ்டவ் ஆன் பண்ணவே இல்லை. நான் ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணது தான். இப்போ நம்ம மசாலாவெல்லாம் இந்த முட்டை கூட நல்லா கலந்து எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நான் கொஞ்சமாக வாசனைக்காக புதினா இலை சேர்க்குறேன். ஒரு பத்து இலை போல் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நமக்கு வந்து முட்டையில் நல்லா ஹீட் ஆகணும், அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும் சூடாக சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம ஃபுல்லத்தையும் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான அமுக்கு முட்டை ரெடி ஆகிடுச்சி. ஃபைனலாக கார்னிஷுக்காக புதினா இலையை வச்சுக்கிறேன். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான அமுக்கு முட்டை ரெடி ஆகிடுச்சி. பார்க்கும் போதே நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதே மாதிரி அமுக்கு முட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவோ ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.